அன்பர்களே, உண்மைக்கு தூணும் அடித்தளமுமாய் இருக்கிறது என்று கூறி திருச்சபை உண்மையை தாங்கிக் கொள்வதை குறிப்பிடுகிறார் பவுலடியார். உண்மைக்கு திருச்சபை தூணாயிருப்பதைப் போல திரு அவையின் தூணாகவும் உண்மை இருந்திடல் வேண்டும். சமரசங்கள், பேரம் பேசுதல் மற்றும் பெரும்பான்மையின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கும் உலகம் உண்மையை தனிநபர்களுக்கு ஏற்றாற் போல திரித்து கொண்டிருக்கிறது. காசிற்காக உண்மையை விட்டுக் கொடுப்பது யூதாசை போல கடவுளை விற்பதாகும். ஏனெனில் இயேசு நானே உண்மை என்கிறார். உண்மையாக வாழ்வது தொடக்கத்தில் சிரமமாக இருந்தாலும் எளிதானது, எல்லாராலும் வாழ முடிந்தது. ஏனெனில் பொய் சொல்பவர்கள் அந்த பொய்யையும் சேர்த்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையை சொல்பவர்கள் நடந்ததை சொன்னால் போதுமானது. தாயும் தந்தையுமான இறைவா, உண்மையாக வாழவும் உண்மையை வாழ வைக்கவும் தேவையான வரம் தாரும். ஆமேன்.